அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. இன்னைக்கு இந்த தளத்துல நம்ம யாரை அறிமுகப்படுத்துறோம்னா, எல்லாருக்கும் சினிமானா பிடிக்கும் இல்லையா? சினிமா எல்லாரும் பார்ப்போம் இல்லையா? ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுனா எங்கே போகிறோம்? சினிமா தேட்டருக்கு போகிறோம், சினிமா பார்க்குறோம். சரி, ஓகே, சினிமா பார்க்குறோம். அதில் ஒரு டைலாக் நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? அவங்க அங்கே பேசுகிற டைலாக் நமக்கு புரியலன்னா என்ன பண்ணுவோம்? பாதியில் எந்திரிச்சு வெளியில் வந்துடுவோம் இல்லைங்களா? நல்லாவே இல்லை இது, அந்த லாங்குவேஜோ இல்லை ஒரு விஷயமோ நமக்கு அந்த பேச்சில் பிடிக்கல, இல்லை நமக்கு புரியலன்னா என்ன பண்ணுவோம்? எந்திரிச்சு வெளியில் ஓடி வந்துடுவோம். இந்த என்ன அப்புறம் அது இல்லாமல் விமர்சனம் வேற பண்ணுவோம் வெளியில் வந்து, ஐயோ அந்த படமா போயிடாத, ஒரு தடவை கூட பார்க்க முடியாது, அந்த படத்துக்கு போயிடவே போயிடாத, இப்படியெல்லாம் நம்ம வந்து விமர்சனம் பண்ணுறோம். அப்போது ஒரு சினிமா நல்லா வரணும்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம்னு கேட்டிங்கன்னா டைலாக் இல்லைங்களா? டைலாக் கேட்கும்போது எவ்வளோ சுகமாக இருக்குது. அப்படி ஒரு டைலாக் எழுதுறவங்க இன்னைக்கு வந்து பேச போகிறாங்க நம்ம கிட்ட, Jeevitha Sureshkumar.
So எல்லாருக்கும் வணக்கம். நான் Jeevitha Sureshkumar. இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களோட ஐடென்டிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறப்போ, நம்மளோட ஐடென்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது எப்போவுமே மாறிக்கிட்டே தான் இருக்கும். எல்லா தருணங்களிலும் மாறிட்டே தான் இருக்கும். ஒரு ஒரு விஷயத்துலேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா, நம்ம இருள் வானத்தை எடுத்து நான் சொல்கிறேன். ஒரு இருளில் போய் பார்க்குறப்ப தான் நட்சத்திரங்கள் ரொம்ப அழகாக நமக்கு தெரியுது இல்லையா? ஸோ நம்ம லைஃப் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, நம்ம எப்படி இந்த பூமிக்கு பிறந்ததுலேருந்து நம்மளுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்னு ஒன்று வருது. எப்படி வருது அப்படிங்கிறப்போ, ஒரு அழிவிலிருந்து தான் ஒரு பிறப்பு. ஒரு பிளானட் அழிஞ்சாதான் ஒரு ஸ்டார் உருவாகும். அந்த பிளானட் எத்தனையோ காலங்கள் இருந்திருக்கும். ஆனால் அது ஒரு டஸ்ட் ஆகி அது ஒரு ஸ்டார் ஆகுறப்போ அதோடைய அந்த வானத்தில் வாழக்கூடிய நீட்டிப்பு அப்படிங்கிறது கோடிக்கணக்கான வருஷங்களுக்கு அந்த ஸ்டார் அங்கேயே நிற்கும். அது போலதான் நம் பிறப்பும். நம் பிறப்பு எப்படி அப்படின்னா, ஒரு ஹாஸ்பிட்டல் போனோம்னா நம்ம என்ன கேட்குறோம்? பிரசவம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறோம். பிரசவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு சவம் பிறக்கிறது, அதுதான் பிரசவம். ஸோ நம் சவத்திலிருந்து தான் உருவாகிறோம். ஸோ ஒண்ணுமே இல்லாம தான் நம்ம பிறப்பெடுக்கிறோம். அந்த நேரத்தில் நம்ம குழந்தை, அந்த குழந்தைக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன். அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு சில விஷயங்கள் நம்ம திணிக்க ஆரம்பிக்கிறோம். இந்த குழந்தை இப்படி ஆகணும், அப்படி ஆகணும், பேர் வைக்கிறோம். பேர் வைக்கிறது ஒரு குழந்தைக்கு கர்மா ஸ்டார்ட் ஆகுது. இந்த பேர் வச்சவனே இந்த குழந்தை இப்படிதான் ஆக போகுது அப்படின்னு நம்மளா முடிவு பண்றோம்.
நம்ம வந்து யாரையுமே ஜட்ஜ் பண்ணக்கூடாது. இந்த யூனிவர்ஸ் மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை. இந்த யூனிவர்ஸை எப்படி நம்மளால வந்து ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாதோ. ஒரு வானத்தை நம்ம போய் பார்க்குறப்போ அவ்வளோ ஸ்டார்ஸ் இருக்கும், என்னென்னமோ இருக்கும். Mystery, life is full of mystery. நம்ம வாழ்க்கையில வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா ஒவ்வொருத்தங்க கிட்ட போய் கேட்கறத விட, எனக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னு கேட்கறத விட, யூனிவர்ஸை பார்க்குறப்ப நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் புலப்படும். அதாவது பிக் பேங் தியரி அப்படின்னு எப்படி சொல்றதுன்னா, முன்கூட்டியே நான் சொன்ன மாதிரி ஒரு அழிவு. அப்போ நம்மளுக்கு லைஃப்ல சேலஞ்சஸ் வருது அப்படின்னா ஒரு அழிவு, ஒரு பிரச்சனையிலேருந்து தான் நம்மளுக்கு சேலஞ்சஸ் வரும். ஒரு துகள்ல இருந்து தான் நம்ம வந்து மாறுவோம். அது போலதான் நான் பிறந்த ஒரு இதுல வந்து ஒரே பெண் குழந்தை அப்படிங்கிறப்போ என் மேல நிறைய நானுன்ட்டு இல்லை, ஜென்ரலாக நம்ம பிறக்கிறப்போ நம்ம மேல எல்லா விதமான ஒரு எதிர்பார்ப்புகள் வந்துட்டே இருக்கும். இதே இது ஒரு பொண்ணு அப்படின்னா குடும்ப மானத்துல இருந்து எல்லாம் நம்ம தலையில தான் இருக்கும். அப்போ நிறைய மூட்டைகள் சுமந்துட்டு போற மாதிரியான ஒரு வாழ்க்கை. பசங்களுக்குன்னு வரப்போ அவங்களுக்கு பேர்டன்ஸ் இல்லையா அப்படின்னா அவங்களுக்கும் சில பேர்டன்ஸ் இருக்கும். அவங்களுக்கு என்ன மாதிரி பேர்டன்ஸ் இருக்கும்? ஹார்ட் ஒர்க் பண்ணணும். விமனுக்கு என்ன பேர்டன்ஸ் இருக்கும்? ஹார்ட் ஒர்க் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, குடும்ப மானத்தை காப்பாற்றணும் அப்படின்னு. So life is without judgement. நான் வந்து ஒரு நியூஸ் ரீடர் ஆகணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்டேன். ஏன்னா நியூஸ் அப்படிங்கிறது எல்லாரும் எதுக்கு அப்படின்னா, எங்கள் அப்பா அம்மா எதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்கன்னு சின்ன வயசுலேருந்து பார்த்தப்போ அந்த நியூஸ்னா ஓடுவாங்க. அப்போ நம்ம யார்கிட்ட முதல் நல்ல பேர் வாங்கணும்னு நினைப்போம்னா நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட. ஸோ அது ஒரு ஜட்ஜ்மெண்ட். அப்படி ஸ்டார்ட் பண்ண ஒரு ஜேர்னி அப்படின்னு பார்க்குறப்போ, இப்போ நான் யார் அப்படிங்கிறப்போ நான் ஆஸ்ட்ராலஜரா, நான் ரைட்டரா, நான் டிரெக்டரா என்னன்னே தெரியல. ஏன்னா இது வாழ்க்கையோட தேடல். இந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம இருக்கப்போ இந்த யூனிவர்ஸோட நம்ம கனெக்டட், இந்த காஸ்மிக் எனர்ஜியோட நம்ம கனெக்டட். யார் சொல்றதை கேட்கணும் அப்படிங்கிறப்போ இந்த யூனிவர்ஸ் சொல்றதை நம்ம நிறைய கேட்கணும். ஏன்னா இந்த யூனிவர்ஸ் வந்து நம்மளை எல்லாம் டிசைன் பண்ணி அனுப்பிச்சிருக்கு. நான் என்ன ஆக போறேன் அப்படின்னு நம்ம நொடிஞ்சு உட்கார்றோம் தெரியுமா, அந்த நேரத்துல நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னே நமக்கு தெரியாது. அப்படி நான் கதைகள் எழுத ஆரம்பிச்சுதான் நான் வந்து Story Writer ஆனேன். ஏன் அப்படின்னா நான் ஒரே பொண்ணு அப்படிங்கிறதுனால நான் யார்கிட்டயும் எனக்கு கம்யூனிகேஷன்லாம் இருக்காது. எங்கள் அம்மா அப்பா வந்து என்னை படிக்கிறது மட்டுமே வச்சுட்டு இருப்பாங்க. அப்போது அந்த ஒரு போரிங் ஸ்டேஜில் தான் நான் எழுத ஆரம்பித்தேன், டயலாக்ஸ் எழுத ஆரம்பிக்கிறது. ஆனால் நான் டயலாக் ரைட்டர் ஆவேன்னு எனக்கு தெரியாது நான் அப்போ எழுத ஆரம்பிச்சப்ப. அப்போ எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்க, நீ காமர்ஸ் படிக்கணும் அப்படின்னாங்க. நான் விஸ்காம் தான் படிப்பேன்னு சொல்லிட்டு விஸ்காம் படிக்க வந்தேன். டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்ஸ் எடுத்தேன். டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்ஸும் சோஷியல் சர்வீஸ் ஓரியன்டாக தான் எடுத்தேன். என்விரான்மெண்டல் இஷ்யூஸு, தேனிக்கு நானே கிளம்பி போகிறது, ஒவ்வொரு ஊருக்கு மலைக்கெல்லாம் கிளம்பி போகிறது. எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் சேலஞ்சஸ் எனக்கு இருந்துச்சு தான். என் குழந்தைய வந்து நான் பேக்ல கட்டிட்டு நான் வந்து மலையெல்லாம் ஏறி போய் டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்ஸ் எடுப்பேன். ஒரு 2 பேர்த்த மட்டும் கூட்டிட்டு போகிறது, ரிசர்ச், நிறைய தேடல்கள்.
Again connecting with the universe வந்து ட்ராபேக்ஸ் வரும், ஸ்டார்ம்ஸ் இருக்கும் வாழ்க்கையில. திருப்பி அந்த ஸ்டார்ம்ல இருந்து தான் நமக்கு வந்து பொறுமை என்னங்கிறது நமக்கு தெரியும், பேஷன்ஸ் கத்துக்கிறது. ஒரு புயல் அடிக்கிறப்ப தான் நம்ம அந்த நேரத்துல தான் நம்ம நிதானமே ஆவோம். புயல் அடிக்கிறப்ப அது கூட சேர்ந்து நம்மளும் வந்து பரப்பரன்னு ஓடினோன்னா அந்த காத்துல நம்ம காணாம போயிடுவோம். அந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்டார்ம்ல சிக்கிக்கிட்டோம்னா முதல்ல ஸ்டெடியா நிற்போம், நிலையா நின்று அப்பதான் நம்மளை நம்ம உணர்றது, இப்படியே நம்ம பேசாம இருக்கணும், அந்த பேஷன்ஸ். ஸோ அந்த பேஷன்ஸ் கொண்டு போன தூரம் அப்படின்னு பாக்குறப்ப நிறைய ட்ராபேக்ஸ் இருக்கும் வாழ்க்கையில. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், அவ்வளோ கஷ்டப்பட்டேன், கஷ்டப்பட்டாதான் அது வாழ்க்கை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பிளெயினான ரோட்ல போயிட்டே இருந்தா போர் அடிச்சிடும், தூங்கிடுவோம் நம்ம. அங்கங்க அப்டக்கல்ஸ் வரணும்னால டிராஃபிக்ல ஓட்டுறப்ப பார்த்தா நம்ம தெளிவா இருப்போம். ஒரு லாங் டிரைவ் போறப்போ நம்ம தூங்கிடுவோம், ஏன்னா அந்த ரோட்ல வந்து அப்டக்கல்ஸ் இருக்காது அப்படிங்கிறது. ஸோ என்னுடைய அப்டக்கல்ஸை வந்து நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா தான் பார்க்குறேன். ஏன்னா இவ்வளோ அப்டக்கல்ஸ் இருந்தனால தான் வாழ்க்கையில வந்து நான் டெவலப் ஆயிட்டேன், பெரிய ஆள் ஆயிட்டேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. நம்மளை சர்வைவ் பண்ண வைக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ நான் யாரு அப்படின்னு பார்த்தா, இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து நான் Astrologer ஜீவிதா அப்படின்னு தெரியுது. நான் ஆஸ்ட்ராலஜி பத்தி நான் நினைச்சு கூட பார்த்தது கிடையாது. இந்த ஆஸ்ட்ராலஜியும் எப்படி எனக்கு வந்துச்சு அப்படின்னா, இதுவும் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். என்னன்னா, சின்ன வயசுல இருந்தே நான் வந்து ஆஸ்ட்ராலஜி ரிலேட்டட் புக்ஸ் படிக்கிறது, அப்புறம் இந்த வயசான தாத்தாங்கள்லாம் உட்காந்துருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் அந்த ஜாதகம் போட்டு எழுதி பார்த்துட்டே இருப்பாங்க, அவங்க கிட்ட உட்காந்து லிசன் பண்றது, இப்படி ஒவ்வொருத்தங்கிட்ட லிசன் பண்ணி லிசன் பண்ணி கேட்டு கேட்டு நிறைய வந்து கேள்வி ஞானமா வந்துச்சு. அப்போ ஒவ்வொருத்தங்களோட நான் சின்ன வயசு, என்னோட 7-8 வயசுல இருந்து நான் நிறைய பேர்த்தோட வந்து அவங்கவுங்க ராசியை வச்சு அவங்க லைஃப் ஸ்ட்ரக்சரை வச்சு நான் ரிலேட் பண்ணி பார்த்துட்டு திருப்பி ஸ்டார்ஸோட ரிலேட் பண்ணுவேன். இந்த ஸ்டார்ஸு, இந்த பௌர்ணமி என்ன பண்ணுச்சு, அமாவாசை இவங்களை என்ன பண்ணுச்சு அப்படின்னு எனக்கு நானே எழுதி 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 பார்த்து, அப்பவும் எனக்கு தெரியாது நான் Astrologer ஆவேன் அப்படின்லாம் எனக்கு தெரியாது. இப்படியெல்லாம் பண்ணி இந்த ரிசர்ச் வந்து நான் சினிமா கதைக்கு எனக்கு யூஸ் ஆச்சு. சில கதைகள் நான் எழுதணும் அப்படிங்கிறப்போ ப்ராக்டிக்கலாக லாஜிக்கலாக, ஏன்னா ஆஸ்ட்ராலஜி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே மூட நம்பிக்கை, மித்தாலஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வைக்கிறது. ஆனால் அப்படி கிடையாது. இந்த யூனிவர்ஸ் இல்லை அப்படின்னா நம்மளே இல்லை. இந்த யூனிவர்ஸோட நம்ம எப்படி கனெக்டட், அது எப்படி நம்மளை கைட் பண்ணுதுங்கிறத வச்சு தான் நான் ஆஸ்ட்ராலஜி கற்றுக்க ஆரம்பிச்சது. அப்போ தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் ஆஸ்ட்ராலஜி சொல்லிட்டு இருந்த டைம்ல தான் Andal Alwarswamy அவங்க வந்தாங்க என்னோட லைஃப்ல. அவங்க வந்து என்கிட்ட நிறையா இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் கேட்டுட்டு இருப்பாங்க ஆஸ்ட்ராலஜி ரிலேட்டட். அவங்க சொல்லுவாங்க, நீங்க எல்லாத்துக்கும் ஆஸ்ட்ராலஜி சொல்லலாம்ல அப்படிம்பாங்க. ரொம்ப தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் சொல்லுவேன். இதை வந்து எக்ஸ்போஸ் பண்ண வேண்டாம், நான் ஆஸ்ட்ராலஜி தெரியும்னு சொன்னா என்னைய, ஏன்னா எனக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செக்டார்ஸ்ல ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்காங்க. நான் என்ன நினைச்சேன்னா, இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தவங்களும் நம்மளை ஒவ்வொரு மாதிரி நினைச்சிருவாங்களோ, ஏன்னா என்னை ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் நினைச்சிருவாங்களோ, இல்லை கொஞ்சம் ரொம்ப தாட் ப்ரொவோக்கிங்காக இருக்க ஃப்ரெண்ட்ஸ் என்னை எப்படி நினச்சிருவாங்களோ அப்படின்ட்டு எல்லாரும் என்னை பற்றி ஜட்ஜ் பண்ணுவாங்களோ அப்படின்னு ஒரு ஃபியர் எனக்குள்ளே இருந்துச்சு. ஸோ அந்த ஃபியர்னால என்னோட அந்த ஆஸ்ட்ராலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நான் வெளியே பேசுனதே கிடையாது யாருக்குமே. ஏன் இன்க்ளூடிங் என்னோட பேரண்ட்ஸ்க்கு கூட. நான் ஆன் ஸ்க்ரீன் வந்து ஆஸ்ட்ராலஜி பேசுகிற வரைக்கும் யாருக்குமே தெரியாது நான் ஆஸ்ட்ராலஜி பேசுவேன். ஸோ ஒரு டைம் ஒரு ஆக்சுவலாக Andal Alwarswamy அவங்கள வந்து நான் அவங்களுடைய ஒரு புக் ரிலீஸ்க்காக நான் ஒரு புக் ஃபேருக்கு போயிருந்தேன், அந்த புக் ஷோக்கு போயிருந்தேன். அப்போது அங்கே இருக்கிறவர் என்கிட்ட கேட்டார், அடுத்து என்னங்க படம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டப்ப நான் சொன்னேன், எங்கெங்க படம் பண்ணுறது, ஆல்ரெடி ஃபியூ மூவிஸ் ஒர்க் பண்ணியாச்சு, நான் டிரெக்ஷன் ட்ரை பண்ணுறேன், ஆனால் இந்த ரைட்டர்ஸ்குள்ளே இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில் பயங்கரமான ஒரு ஒரு பாலிடிக்ஸ் மாதிரி போயிட்டுருக்குங்க, இந்த பாலிடிக்ஸில் சர்வை பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னப்போ இது ஒரு இன்டர்வியூ கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த சேனல் கேட்டாங்க. அப்படி சரி ஓகே வாங்க, சேனல் பேர் எதுவுமே எனக்கு தெரியாது, அப்படியே இன்டர்வியூ கொடுக்க போய் இப்போ ஆண்டாள் ஆழ்வார் சாமி அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, நான் இன்டர்வியூ கொடுக்க கொடுக்க அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க ஆஸ்ட்ராலஜி நல்லா சொல்லுவாங்க கேளுங்க அப்படின்னாங்க. அப்படி கேட்க போய் நான் ஆஸ்ட்ராலஜி சொல்ல ஆரம்பித்தேன். ஏன் இதை நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு 2 வருஷம் நான் ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இருந்தேன், ஒரு 2 வருஷம் ஒரு டிப்ரெஷன்ல இருந்தேன். என்ன செய்யறது, என்கிட்ட என்ன இருக்கு, ஏன்னா இந்த ரைட்டிங் ரிலேட்டடாக நான் வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸில் கொடுத்தது, அங்கே நடந்த ஏமாற்றங்கள்ங்கிறப்போ இதுக்கு மேலே நம்மளுக்கு லைஃப் எண்ட் ஆயிடுச்சோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்த டைம்ல திடீர்னு திடீர்னு எல்லாமே மாறிச்சு. கண்டென்ட் ரெடி பண்ணல, எதுவுமே நான் ரெடி பண்ணல. அப்படி ஒரு ஃப்ளோவில் நான் வந்து அங்கே ஆஸ்ட்ராலஜி சொல்லுவேன்னு கூட எனக்கு தெரியாது. அந்த நேரத்துல 12 ராசியை பத்தி கேட்டப்போ நான் பாட்டுக்கு கட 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 கடன், ஏன்னா அது வந்து சின்ன வயசுல இருந்தே ஒரு ஊறி போன ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால கட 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 கடன்னு சொல்ல ஆரம்பிச்சது. இப்போ நான் ரைட்டர் ஜீவிதாவா இல்ல ஒரு Director ஜீவிதாவா எவ்வளவோ நான் வந்து இன்டர்வியூஸ் கொடுத்துருக்கேன். அப்பெல்லாம் யாருக்கும் என்ன தெரியல. ஜஸ்ட் ஒரு 2 மந்த்ஸாக தான் நான் வந்து இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருக்கேன் சேனல்ஸ்க்கு, கூப்பிட்டா கொடுக்கறது தான். அப்போ ஒரு ஐடென்டிஃபிகேஷன் எங்கேயோ இருந்து யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம ரெடியா இருக்கணும். கத்துக்கிறது என்னைக்குமே வீண் போகாது. இதை ஏன் நான் கத்துக்கிறேன் அப்படின்னா, இந்த யூனிவர்ஸ்க்கு தெரியும் எப்போ அந்த விஷயத்தை நம்ம கொண்டு போகணும், எப்போ அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ள நம்ம கொண்டு வர வைக்க முடியும். அப்போ இந்த அனுபவம் இருக்கு இல்லையா, இந்த அனுபவம் நம்மளை வந்து டெவலப் பண்ணிட்டே இருக்கும். ஸோ இன்னைக்கு நான் ஆஸ்ட்ராலர் ஜீவிதாவா இருக்கேன், ரைட்டர் ஜீவிதாவா இருக்கேன்னா நாளைக்கு நான் என்னவா வேணாலும் ஆகலாம். ஸோ ஐடென்டிஃபிகேஷன், ஒரு ஜட்ஜ்மெண்ட் நம்மளுக்குள்ள எப்பவுமே வைக்கக்கூடாது. லைஃப் ஹேஸ் டு கோ அப்படிங்கிறது எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு, என்ன வருத்தங்கள் வந்தாலும் என்ன சோகங்கள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினைச்சிட்டு, லைஃப்ல ஒரு சேலஞ்ச் வருதுன்னா அடுத்த ஸ்டெப்பிங் ஸ்டோனுக்குள்ள நான் போறேங்கிறத தெளிவுபடுத்திக்கணும். எங்கேயுமே எண்டு கிடையாது, எல்லாத்துக்குமே ஒரு ரூட் இருக்கும். அந்த ரூட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நமக்கான பிறப்பு. அதனாலதான் பிரசவம் பிறந்திருக்கிறது, அதனாலதான் நம்ம பிறந்திருக்கோம். எல்லாரும் பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம் உண்டு இந்த உலகத்துல. இதை தான் நான் சொல்லணும்னு நினைச்சது. ரொம்ப thank you.
நன்றி ஜீவிதா. அவங்க ஆக்சுவலாக இந்த தலத்துக்கு வர்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு இதுல இருந்தே கூப்பிட்டுட்டு இருக்கேன், நீங்கள் வாங்க வாங்க, சீஃப் கெஸ்ட்டாக வரணும், வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன். அவங்களால வர முடியல, because அவங்களுடைய வேலை காரணமாக. இதுக்கு முன்னாடி நாங்கள் பிளான் பண்ணது என்னன்னா, நானும் ஜீவிதாவும் தான் இந்த யூடியூப் சேனலை ஆரம்பிக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணோம். நாங்கள் நிறைய பேசுவோம், நிறையானா நிறையா, அதாவது அதான் இப்போ உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, ஒரு ஃப்ரெண்டுனா எப்படி இருக்கணும் அந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இருந்திருக்காங்க, இப்போவும் இருக்காங்க. அதை பற்றி இப்போ நம்ம இங்கே பேச வரல. ஸோ நாங்கள் வந்து ஒரு இந்த மாதிரி இப்போ நீங்கள் எல்லாம் இந்த ப்ரோக்ராம்க்கு வந்திருக்கீங்க இல்லையா, இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராமில் நாங்கள் சந்திச்சுக்கிட்டோம். என்னன்னா சிங்க பெண்கள்னு ஒரு புக்கு வெளியீடு. அந்த புக்கில் வந்து 10 பெண்களுடைய சுய ஸ்டோரி அதில் வந்து போட்டாங்க. சூர்யா சரவணன்றவர் எழுதியிருக்காரு அந்த புக்கை. அந்த புக்கு வெளியீட்டு விழால எங்கள் 2 பேருடைய ஸ்டோரியும் அந்த புக்கில் இருக்கு. அந்த புத்தக வெளியீட்டு விழால நாங்கள் பார்த்துக்கிட்டோம். ஆனால் அப்போல்லாம் 2 பேரும் பேசிக்கல, நீ பெருசா நான் பெருசா அப்படின்ற மாதிரி. அவங்க என்ன ரொம்ப பெரிய ஆளா நினச்சிட்டாங்க, நான் அவங்கள ரொம்ப பெரிய ஆளா நினச்சிக்கிட்டு 2 பேரும் பேசல. இதுதான் உண்மை. அப்புறம் கொஞ்ச நாள் நாங்கள் எங்களுக்குள்ள பேசிக்கவே இல்லை. அப்புறம் ஒரு 3 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஃப்டர் 3 இயர்ஸ் ஒரு நாள் நான் அவங்கள எதுக்கோ கூப்பிட்டேன். கூப்பிடும்போது நிறைய விஷயங்கள் அவங்களும் பேசினாங்க, நானும் பேசினேன். அப்புறம் அப்படியே அது ஒரு தொடர்கதையாக இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும்னு ஒரு ஆசை. அந்த ஷார்ட் ஃபிலிம்காக லொக்கேஷன் பார்க்கணும்னு என்கிட்ட கேட்டாங்க நீலகிரி டிஸ்ட்ரிக்டில். ஸோ நாங்கள் 2 பேரும் கொஞ்சம் ட்ராவல் பண்ணோம். அந்த நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக காடுகளில் கொஞ்சம் ட்ராவல் பண்ணோம். பண்ணிட்டு வந்தோம். அப்புறம் அவங்க மறுபடியும் ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தாங்க. ஆனால் இப்படி நாங்கள் டெய்லியும் ஃபோன் பேசும்போது என்ன நடக்கும்னா, இவங்க வந்து நான் வந்து இந்த நட்சத்திரம், இந்த ராசி, என் பையன் இப்படி, என் பொண்ணு இப்படின்னும் போது இவங்க சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. எனக்கு சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், என்னடா இது இவங்க இவ்வளோ கரெக்டாக சொல்கிறாங்களேன்ட்டு. அப்போது நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு அலைன்ஸ் பார்க்கும்போது இவங்ககிட்ட நிறைய அலைன்ஸ் எல்லாம் அனுப்பி கொடுப்பேன். இவங்க எப்படி, இவங்க எப்படி, இவங்க எப்படின்னு அனுப்பும்போது அவங்க நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இல்லைங்க, அதாவது தனிப்பட்ட முறையில பார்க்கும்போது அவங்க நல்லா இருக்காங்க, ஆனா இந்த அலைன்ஸ் இவங்களோட சேர்த்து வச்சு பார்க்கும்போது இந்தந்த பிரச்சனைகள்லாம் மீட் பண்ணுவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் பேசிட்டே இருப்பாங்க என்கிட்ட. நானும் கேட்டுக்கிட்டே இருப்பேன். சளைக்காம நாங்க பேசுறது என்னன்னு கேட்டீங்கன்னா ஜோஷியம் தான் அதிகமா இருக்கும். அப்போ அந்த தருணத்துல என்னன்னா, ஒரு சேனலுக்கு பேசுறதுக்கு என்னை கூப்பிட்டாங்க. நான் போனேன். ஆனா எனக்கு என்னமோ அன்னைக்கு மூடு இல்லைங்க பேசுறதுக்கு. உண்மை அதுதான். எனக்கு வந்து அன்னைக்கு மூடே இல்லை பேசுறதுக்கு. இப்போ நான் சொன்னேன், ஜீவிதா நான் பேசல, நீங்க பேசுங்க அப்படின்னு. நீங்க பேசிருங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, நான் ஒண்ணுமே ப்ரிப்பேர் பண்ணல. நான் சொன்னேன், ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து பேசுறது பேச்சு இல்லை, நம்ம மனசுல என்ன இருக்கோ ஆழ் மனசுல அதை பேசுறது தான் பேச்சு, அதுதான் ரியாலிட்டி. ஸோ நீங்க பேசுங்க அப்படின்னு அவங்க அவங்களுடைய ஏக்கத்தையெல்லாம் சொன்னாங்க. அதுல பார்த்தீங்கன்னா ஒரு ரைட்டர் வந்து இந்த சினிமா ஃபீல்டில் எப்படி ட்ரீட் பண்ணப்படுறாங்க அப்படின்றத பற்றி பேசினாங்க. அப்போது அதுக்கு முன்னாடி பேசும்போதே நான் நிறையா சொல்லுவேன். இவங்க வந்து சொல்லுவாங்க, நான் ஒரு படம் எடுக்கணுங்க, ப்ரொடியூசர் யாராவது பார்க்கணும். அப்போ நான் சொல்லுவேன், உங்களுக்கு நீங்கள் ஜோசியம் பேசுங்க, நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, எதுக்கு ப்ரொடியூசர் தேடுறீங்க, ஜோசியம் பார்த்துட்டு அதில் இன்கம் பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் வந்து நீங்களே ப்ரொடியூசர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லுவேன். இவங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லை, அவங்க மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் எனக்கு அபார நம்பிக்கை, ஜீவிதா வந்து நல்லா ஜோசியம் சொல்லுவாங்கன்ட்டு. அப்புறம் பேசினாங்க, ஜோசியம்தான் பேசினாங்க. இன்னைக்கு ஜோசியத்தின் மூலமா அவங்க வந்து நிறைய பேர் அவங்கள வந்து காண்டாக்ட் பண்றாங்க. அதுல எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம்தான்.
இல்லை, அது எனக்கும் ஒரு ஆத்ம திருப்தி இப்போ.
ஆமா,
ஏன்னா நம்மளை வந்து நிறைய பேர் ஜட்ஜ் பண்ணிட்டு நிறைய பேர் என்ன கேட்பாங்க, எதுக்கு நீங்க ஜோசியம், நான் உன்னை எவ்வளோ பெரிய அறிவாளின்னு நினைச்சேன், என்ன அறிவாளின்னா ஜோசியம் சொல்லக்கூடாதுன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? ஏன்னா அறிவு இருந்தால் தான் சொல்லவே முடியும்.
இல்ல ஆமா, ஜோசியன்றது பெரிய அறிவுங்க.
ஒருத்தவங்களோட லைஃப்பை நம்ம சொல்றோம் அப்படிங்கிறப்ப அது மூட நம்பிக்கை கிடையாது. இது இப்படி நடக்கலாம் பார்த்துக்கோங்க அப்படின்னு ஒரு ஐடியாஸ் தான் நம்ம அது கொடுக்கறது.
உண்மை. அதுல வந்து எவ்வளவோ விஷயங்களை வந்து நம்ம காஷனா கூட இருந்துக்கலாம். ஃபியூச்சர்ல நடக்க போற ஒரு ஆபத்தை நமக்கு அவங்க தெரியப்படுத்துறாங்கன்னா அட்லீஸ்ட் நம்ம போற ஸ்பீடை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இல்லைன்னா அதுக்கு உண்டான ப்ரிகாஷன் என்னவோ அதை நம்ம வந்து பண்ணிக்கலாம். அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
இல்லை, அது ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்குது இல்லையா அது?
திருப்தி உண்மைதான். அந்த மாதிரி அவங்க வந்து இன்னைக்கு எங்களுடைய நட்பும் தொடருது. அவங்க மூலமா கவிதாவுடைய நட்பும் தொடருது. இப்போ உங்களையெல்லாம் சந்திக்கிற இந்த நட்பும் தொடரும். இனிமேல் வரப்போகிற தொழில் முனைவர்களுடைய நட்பும் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.